ஓம் சின்னவாத்தியார் வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். இன்று நவராத்திரி கொலுவில் ஆறாம் நாள் சஷ்டி திதி. ஓம் ஸ்ரீ விளக்கேத்தி சித்தர் திருவடிகள் சரணம். ஓம் கிரீம் க்ளீம் தீப ஸ்தம்போலிப பிரகாசாய ஸ்வாக என்று மந்திர போத விளக்கேற்றி ஆராதனையை ஆரம்பித்தோம். இன்று முப்பெரும் தேவிகளில் சண்டிகா தேவி ரூபத்தில் ஆராதனை செய்தோம். ஓம் கஜத் வஜாய வித்மகே வக்ர ஹஸ்தாய தீமகி தன்னோ இந்திரி பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரம் முழங்க விளக்கேற்றி அம்மனை ஆராதித்தோம். இன்றைய பிரசாதமாக தேங்காய் சாதம், பால் பாயாசம் நைவேத்தியமாக படைத்து வந்த மக்கள் அனைவருக்கும் அம்மன் அருளாசியுடன் வழங்கப்பட்டது. நாளுக்கு நாள் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இப்படியான இந்த இறை சேவைக்கு உதவி வருகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ராம்ஜி ஸ்ரீ ஆனந்த சாய் ஆன்மீக சேவையின் பணிவான நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குகின்றோம். இப்படியான இறை சேவை தொடர்ந்து நடந்திட நன்கொடைகள் வரவேற்கப்படுகின்றன. நன்கொடை வழங்குபவர்களுக்கு வருமான வரி விலக்கு டுவெல் ஏ மற்றும் எயிட்டி ஜி கான ரசீது வழங்கப்படுகிறது. தாங்கள் வழங்கும் நன்கொடைகளை பொருளாகவோ நிதியாகவோ வழங்கி உதவலாம். உங்கள் இல்லங்களில் நடக்கும் விசேஷ காலங்கள், பண்டிகை காலங்கள், திருமண நாள், பிறந்த நாள் மற்றும் திதி நாட்களிலும் உதவிடலாம். ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம், ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு ஆதரவு இல்லம், ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் தையல் தொழிற்பயிற்சி மையம், ராம்ஜி ஸ்ரீ ஆனந்த சாய் அன்னதான சேவை, ராம்ஜி ஸ்ரீ ஆனந்த சாய் ஆன்மீக சேவை, இன்னும் பல சேவைகள் ராம்ஜி ட்ரஸ்டின் மூலம் நாங்கள் குடும்பம் சகிதமாக உணர்வு பூர்வமாக முன்னெடுத்து செல்கின்றோம். இந்த காணொளியை தொடர்ந்து பார்த்து ஆதரவு நல்கி வரும் அனை அனைத்து நேயர்களுக்கும் நன்றிகளை பணிகின்றோம். மேலும் இப்படியான காணொளியை பகிர்வதன் மூலம் நமது வாழ்க்கையில் அடுத்த சந்ததிகளுக்கு ஆன்மீகத்தை தெரிந்து கொள்ளவும் அவர்கள் கடைபிடிக்கவும் நல்வாய்ப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் இந்த குழு பிரார்த்தனையில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட இந்த காணொளியை நீங்கள் காண்பதன் மூலமாகவும் உங்கள் பிரார்த்தனைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்வதன் மூலமாகவும் நாங்கள் உங்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வாய்ப்பாக அமையும். சாலையோரமுள்ள ஆதரவற்றோர்களுக்கு தினமும் மதிய உணவு வழங்கி வருகின்றோம். தீபாவளிக்கு சிறப்பான உணவும் ஆடைகளும் இனிப்புகளும் வழங்க முன்னெடுத்துள்ளோம். இதற்காக உதவிகளை நாடுகின்றோம். ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். எதுவும் எங்களுடையதல்ல, எல்லாம் உங்களுடையதே. அருளாளா அருணாச்சலா.